வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய் வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பிரச்சராக கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவிசியம் ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவிசியம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசியம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து மக்களுக்கும், அனைத்து ஆன்மீக பெருமக்களுக்கும், ஜோதிட அன்பர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவணபவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் பற்றி தான் பேசிட்டு வர்றோம். அவர் ஒரு லக்னத்துக்கு நின்ற ஸ்தானத்துல என்னென்ன பலாபலன்கள் தர்றாரு, ஓகேங்களா, அப்படிங்கிற அமைப்பில் தான் நான் பேசிட்டு வர்றோம். ஓகேங்களா? அந்த வரிசையில் இப்படி பார்த்தோம்னா, சிம்ம லக்னத்திற்கு சூரிய பகவான் அவர் நின்ற ஸ்தானத்தில் என்னென்ன பலன்கள் தருவார், 12 ஸ்தானத்தில் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக பார்ப்போம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது சூரியன் வந்து சிம்ம ராசியில் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிறப்போ, சொந்த வீடு இல்லையா, அற்புதமான பலாபலன்கள் தருவார். நீண்ட ஆயுளை கொடுப்பார். ஓகேங்களா? திடகாத்திரமான உடலை கொடுப்பார். ஓகேங்களா? நல்ல புத்தி கூர்மை, அறிவு, நல்ல சிந்தனை. ஓகேங்களா? கொஞ்சம் கோபத்தையும் கொடுப்பார். ஏன்னா வெப்பக்கோள் இல்லையா, உலகத்திற்கே ஒளியாக இருக்கிற கோள் வெப்பக்கோள். ஓகேங்களா? கோபம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? தான் தான் நம்பர் ஒன் ஸ்தானத்தில் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகமாக கொடுப்பார். சிம்மத்தில் இருக்கிற சூரியன் வந்து நம்ம தான் நம்பர் 1 அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார். நம்மளை மீறி யாரும் செயல்படக்கூடாது தான் என்ற எண்ணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடம் சிம்மம். சூரியன் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் லக்னமாக இருந்து, ஓகேங்களா, இது அவருடைய பலன். சிம்மத்தில் இருக்கும்போது தானிங்கிற அகந்தி இருக்கும். அதாவது நம்ம தான், நம்ம சொல்கிறதான் கேட்கணும், யார் பேச்சையும் கேட்க மாட்டார். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்புள்ளதான் சிம்மத்தில் சூரியன் இருக்கிறப்ப நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் கன்னி ராசியில் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். புதனோட வீடு சூப்பர், தனஸ்தானம். ஓகேங்களா? அற்புதமாக இருக்குது. சொந்த அதாவது தன்னுடைய வீட்டுக்கு 2வது வீடு, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த பரிதாபமெல்லாம் ஏற்படும். நல்ல குடும்பம் அமையும், நல்ல வாக்கு பரிதாபம் ஏற்படும். ஜோதிட ஞானம், ஜோதிட புலமை, நுண்ணறிவு, தெளிவான சிந்தனை, ஒன்றுக்கு மேற்பட்ட டிகிரி படிக்கிறது, படிக்காத மேதைகளை கூட அந்த இடத்துல உருவாக்குறது, இந்த தன்மையெல்லாம் சூரியனுக்கு புதனோட வீட்டில் இருக்கிறப்ப, கன்னியில் இருக்கிறப்ப இந்த பலன்கள் எல்லாம் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். அது சுக்கிரனுக்கு சூரியனுக்கு அது நீச்ச வீடு. லக்னாதிபதி அங்கே போய் 3ஆம் இடத்துல நீச்சமாச்சுன்னா கோழைகள் ஆயிருவாங்க. சூரியன் அவ்வளோ கம்பீரமான ஒரு கிரகம் கூட அங்கே போய் நீச்சமாகும் போது, சிம்ம லக்னக்காரன் நீச்சமாகும் போது குரு பார்வை பெற்றிருந்தா ஆச்சு, இல்லை அப்படின்ட்டா ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களாக நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? சுக்கிரனுக்கு சூரியனோட வீடு 11ஆம் இடம் நீச்ச வீடு, 11வது ஸ்தானம்.
பாதகஸ்தானம். ஓகேங்களா? சுக்கிரனுக்கு அது பாதகஸ்தானம், இவருக்கு அது நீச்ச வீடு. ஓகேங்களா? அதனால அந்த அளவுக்கு பலன்கள் நல்லா இருக்காது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 4ஆம் இடம், சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் இடம் செவ்வாயோட வீடு. செவ்வாய் இது வந்து அற்புதமான இடம். அங்கே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருந்தாருன்னா சொல்லவே தேவையில்லை. வீடு வாசல் சொத்து சுகம், தாயாருக்கு அனுகிரகம், தீர்க்காய அமைப்பு எல்லாமே ஏற்படும். அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? குரு பார்வை பெற்றா மறுபடியும் சொல்லவே தேவையில்லை, அதி சூப்பர். ஓகேங்களா? 3 கிரகங்கள் சேர்ந்து அந்த இடத்துல இருந்தால் இன்னும் சூப்பர். ஓகேங்களா? நல்லா இருக்கும். ஓகேங்களா? அருமையான பலன்களை விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தர வல்லவர். அடுத்தது 5ஆம் வீடு தனுசு, குருவோட வீடு. இது அற்புதமான பலாபலன்கள் தரும். ஓகேங்களா? குருவோட வீடு சிவராஜ யோகம் தரக்கூடிய வல்லவர். புத்திர பேர் ஆண் வாரிசை கொடுப்பார். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் இல்லையா? அங்கே சூரியன் போய் உட்காரும்போது அது ஆல்ரெடி குரு அங்கே இருந்தா ஆண் குழந்தைகள் பிறக்கும். புத்திரர்கள் மூலமாக நல்ல நற்பலன்கள் ஏற்படும். புத்திரர்கள் மூலம் நற்பெயர் ஏற்படும். அந்த புத்திரர்கள் எல்லாம் நல்ல யோகமுள்ள புத்திரர்களாக இருப்பாங்க. 5ஆம் இடம் குருவோட வீடு, அங்கே சூரியனுக்கு சிவராஜ யோகா அமைப்பு ஏற்படுது. நல்ல அற்புதமான பலாபலன்கள் தனுசுல இருக்க போய் சூரியன் நின்னா நடக்கும். அங்கே குரு இருந்துட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா மகரம், 6வது வீடு. சூரியன் சிம்மத்துக்கு 6வது வீடு. இந்த வீட்டில் வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பலன்கள் நல்லா இருக்காது. லக்னாதிபதி 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சாருன்னா அவ்வளோதான், கடன் ஏற்பட்டுரும். உடல் பிணைகள், உடல் உபாதைகள், கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், பிரச்சனை, போராட்டம் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் எங்கேயாவது சூரிய மகாதசை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். ஒரு மோசமான இடம் மகரம். ஓகேங்க, அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. அடுத்தது பார்த்தோம்னா சிம்மராசிக்கு 7வது வீடு கும்பம், மாசி மாதம் மகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் வந்துட்டா சந்திரன் நேர் 7ஆம் இடத்துல சூப்பரான யோகம்தான். ஆனால் அது சனியோட வீடு, குரு பார்வை பெற்றிருந்தால் நல்ல அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். கும்பம் வந்து 7வது வீடாக வருது. அதனால நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மனைவியின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். பிஸ்னஸ் மூலமாகவும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். பகையாளி வீடுங்கிறதுனால பகைஸ்தானம் இல்லையா, பகை வீடு, அந்த பலன்களும் பேசும். ஆவரேஜாக தான் இருக்கும், ஒரு மத்திய பலன்கள் தான் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 8வது வீடு, 8ஆம் இடம் குருவோட வீடு தான். அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸ்தான பலம் 8, லக்னாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது. ஓகேங்களா? மறைஞ்சா கஷ்டங்கள் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். 8 குடைவன் 8ஆம் இடத்துல இருந்தால் விபரீத ராஜயோகம். ஆனால் 8 லக்னாதிபதி அங்கே சம்மந்தப்பட்டு 8ஆம் தேதி சம்மந்தப்பட்டால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அங்கே குருவும் இருக்கணும். குரு இருந்தால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுப்பார். ஓகேங்களா? அல்லது குரு பார்த்தாலும் யோகங்கள் ஏற்படும். குரு பார்த்தாலும் யோகம் ஏற்படும். என்ன காரணம்? நண்பனுங்கிற பொசிஷனில், அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். சிம்மலக்கணத்திற்கு பாக்கியஸ்தானம், செவ்வாய் வீடு. அங்கே அவர் உச்சமாகிறார். செம சூப்பரான பலாபலன்கள் நடக்கும். அசுப கிரகத்தின் பார்வை, அசுப கிரகத்தினோட சேர்க்கை பெறாமல் இருந்துட்டா, சனி ராகு கேது சம்பந்தம் இல்லாமல் குரு பார்வை பெற்று அங்கே இருந்துட்டாருன்னா சூப்பரான ஒரு அமைப்பு. அந்த திசையும் வந்துருச்சு அப்படின்ட்டா கோடியில் பொருள ஆரம்பிச்சிருவாங்க. அரசாங்க வழியில் பயங்கர முன்னேற்றம் ஏற்படும். சூப்பர் டூப்பராக இருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நல்ல ஒரு நட்பு இருக்கணும், நல்ல பார்வை இருக்கணும் சூரியனுக்கு. லக்னாதிபதி இப்போ அருமையாக இருக்குது. லக்னாதிபதி உச்சமாகிறது மிக அருமையான பலன். ஆயுள் தீர்க்காயுள் ஏற்படும், திடகாத்திரமான உடம்பு ஏற்படும். எதையும் அதிகாரம் தன்னுடைய அதிகாரத்துக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை சூரியன் அங்கே இருக்கும்போது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்தது 10ஆம் இடம் ரிஷபம். ஓகேங்களா? சுக்கிரனோட வீடு. இங்கே பார்த்தோம்னா ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் இன்னொரு வீட்டில் இவர் வந்து நீச்சமாகிறார். ஓகேங்களா? நீச்சமாகிறார். சுக்கிரனோட வீடு வந்து பகை வீடு தான். ஒரு ஆவரேஜ் குரு பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். தொழில் விருத்தி அங்கே நின்னான்னா தொழில் விருத்தி வியாபார விருத்தி எல்லாம் ஏற்படும். குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா நல்லாயிருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது 11ஆம் இடம் புதனோட வீடு மிதுனம். இது நல்ல நட்பு வீடு, லாபஸ்தானங்கள் அதிகமாக பெருகும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? தொட்டதெல்லாம் துலங்கும், தொழிலில் லாபம் மேன்மை எல்லாமே நடக்கும். 11ல் சூரியன் இருந்து அங்கே புதனும் இருந்துட்டாருன்னா அற்புதமான பலன். குரு பார்வை பெற்று 4ல் குரு நின்று நேர் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தோன்னா சிவராஜ யோகம் ஏற்பட்டு தொட்டதெல்லாம் லாபமாகும், தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஓகேங்களா? டபுள் டிகிரிக்கு மேலே படிச்சிருவாங்க. நல்ல அறிவு, மதிநுட்பம், மேன்மை எல்லாமே வெற்றி, சகலமும் வெற்றி ஏற்படும். 11ல் சிம்மராசிக்கு சிம்ம லக்னத்திற்கு 11ல் சூரியன் நின்று அங்கே பலம் பொருந்தி இருந்துட்டால், சுபகிரகத்தின் பார்வை பெற்றுட்டால் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தனிச்சு நின்னாலும் நல்லா இருக்கும், அசுபகிரகத்தின் பார்வை மட்டும் பெறாமல் இருந்தா. ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் இடம். லக்னாதிபதி 12ஆம் இடத்துல மறையக்கூடாது. ஓகேங்களா? 12ஆம் இடத்துல மறையக்கூடாது. 12ஆம் இடத்துல மறைஞ்சா கஷ்டங்கள் வந்துடும், தரித்திரம் வந்துடும், பிரச்சனைகள் ஏற்படும், பணத்துக்கே தட்டுப்பாடு ஏற்படும், விரயஸ்தானம், பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் விரயம் ஏற்பட்டுரும். அவர் பல வழியில் விரைய செலவுகள் தான் பண்ணிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. குரு பார்த்துருந்தா நல்லா இருக்கு. ஏன்னா அது முத்திஸ்தானம் இல்லையா? ஓகேங்களா? ஒன்றுமே இல்லாமல் சாமியாராக கூட போயிடுவாங்க. 12ஆம் இடத்துல போய் நின்றுட்டு இருந்தா முத்திஸ்தானம் இல்லை. குரு பார்வை பெற்றிருந்தா நல்ல யோகிகள் மகான்கள் ஆயிடுவாங்க. ஓகேங்களா? சிவன் அடியார்கள் ஆயிடுவாங்க. குரு பார்த்து 12ஆம் இடத்துல நின்று குருவும் அங்கே நின்றுட்டாருன்னா, சந்திரன் அங்கே நின்றுட்டாருன்னா சன்னியாசம்தான். ஓகேங்களா? முத்தியை தேடி போவாங்க. மலைகள் இருக்கிற கோயில் கோயிலாக அலைவாங்க. மலைகளில் போய் சிவனடியார்களாக மாறி சிவனை தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அற்புதமான பலாபலன்கள். அதுக்கு நல்லது, முக்தி ஸ்தானத்துக்கு நல்லது. கடவுளை நோக்கி போகிறதுக்கு அது நல்லது. 12ல் இருந்தா, 12ல் சூரிய பகவான் இருந்தாருன்னா. ஓகேங்களா? அதே கெடு கிரகங்கள் சேர்ந்துருச்சுன்னா கஷ்டம். ஓகேங்களா? அதனால் எந்த ஒரு லக்னாதிபதி வந்து 3, 6, 8, 12ல் மறையக்கூடாது. அவர் வந்து கேந்திர திரிகோணங்களில் இருக்கணும். அப்போ தான் அது வந்து நற்பலன்கள் நடக்கும். குரு பார்த்து நிற்கணும். ஓகேங்களா? எந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதிகள் வந்து 3, 6, 8, 12ல் மறையக்கூடாது.
சுபர்களோட பார்வை பெற்று இருக்கணும், சுபஸ்தானத்தில் நிற்கணும். ஓகேங்களா? இது இருந்தால் தான் நல்ல பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அப்புறம் பிரசன்னம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.